தொடக்கத்தில் வாக்கு இருந்தது. அவ்வாக்கு கடவுளோடு இருந்தது. அவ்வாக்கு கடவுளாயும் இருந்தது. வாக்கு என்னும் அவரே தொடக்கத்தில் கடவுளோடு இருந்தார். வாக்கு என்பது ஆண்டவருடைய நித்திய வார்த்தை. இந்த நித்திய வார்த்தைதான் சதையாக இம்மண்ணுலகிற்கு மனிதராக மனித அவதாரம் எடுத்த நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த வாழ்வு தரும் உணவு நானே. இந்த உணவை எவராவது உண்டால் அவர் என்றுமே வாழ்வார். எனது சதையை உணவாக கொடுக்கிறேன். அதை உலகு வாழ்வதற்காகவே கொடுக்கிறேன். சதையாகிய உணவு என்பது ஆண்டவருடைய இறைவார்த்தை. ஆண்டவருடைய இறைவார்த்தையை நாம் அனைவரும் தினமும் படித்து மனதில் இருத்தி அதை உள்ளத்தில் தியானித்து சிந்தித்து அதன்படி வாழ வேண்டும். நம்முடைய செயல்கள் அனைத்தும் பிறருக்கு எடுத்துக்காட்டாகவும் நன்மை பயக்கக்கூடியதாகவும் அமைய வேண்டும். மறைநூல் அனைத்தும் கடவுளின் தூண்டுதல் பெற்றுள்ளது. அது கற்பிப்பதற்கும் கண்டிப்பதற்கும் சீர்திருத்துவதற்கும் நேர்மையாக வாழ பயிற்றுவிப்பதற்கும் பயனுள்ளது. இவ்வாறு கடவுளின் மனித தேர்ச்சி பெற்று நற்செயல் அனைத்தையும் செய்ய தகுதி பெறுகிறார். இதனால்தான் நாம் திருவிவிலியத்தை தொடக்க நூல் முதல் திருவெளிப்பாடு வரை முழுவதுமாக படித்து தியானித்து அதன்படி வாழ வேண்டும் என்பது நமது கடமையாகும். ஆண்டவரே நமக்கு வழியும் உண்மையும் வாழ்வும். அவரை நாம் பற்றி கொள்வோம், அவரோடு நடப்போம், அவர் வழி செல்வோம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, இயேசுவே ஆண்டவர். நாமும் இறை வார்த்தையை தினமும் படித்து தியானித்து நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஞானத்தை பெற்று பயன்பெறுவோம், சாட்சிகளாய் மாறுவோம். ஆமேன். அல்லேலூயா.